கோயிலுக்குள்ளே புகைப்படம் வீடியோலாம் எடுக்கக்கூடாது, அதனால வெளியே நின்று. இது கடைத்தெரு. நிறைய பொருட்கள், நிறைய பிள்ளையார் இதாக தான் வச்சுருக்காங்க. பிள்ளையார் நாரில் செய்த பொம்மை, நிறைய ஸ்டிக்கர் மாதிரி ஓட்டுறது, மேக்னெட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து அந்த லட்சுமி யானை, அது இறந்து போச்சு. இப்போ முந்தி எப்போ வந்தாலும் இந்த கோயிலுக்கு முன்னாடி இந்த இடத்துல நிற்கும். அந்த லட்சுமி யானை நின்ன இடம் இப்போ வெறுமையாக இருக்குது. பாருங்க, அது எவ்வளோ வெறுமையாக இருக்குன்னு. இது அந்த தெரு. நை கூட்டம் பரவாயில்ல, ஒர்க்கிங் டைம்ன்றதுனால கொஞ்சம் அளவாக இருக்குது. நிறைய பூக்கள்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. சாமிக்கு மக்கள் வாங்கிட்டு போகிறாங்க. செந்தாமரை பூ, அதாவது லில்லியில் சிவப்பு கலர், சிவப்பு மொட்டும் இருக்குது, பூவும் இருக்குது. நிறைய மக்கள். கோயில் மண்டபம்.
மேடம், அர்ச்சனை மேடம்.
வெளியே எடுக்கலாம்ல.
எங்க இருக்கணும்?
ஆ? ஐயோ, அழகா போகுது. உள்ளே வாகனம் எடுக்கிறாங்க. நம்ம உள்ள போய் எடுக்க முடியாது, அதனால வெளியே இருந்து லைவ்.
இவ்வளோ பாரு.
நான் நிற்கிறேன்.
தியா.
Switch off your mobile phone and refrain from taking photographs inside the temple. தயவு செய்து உங்கள் மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்யவும். கோயிலுக்குள் புகைப்படம் எடுப்பதை தவிர்க்கவும். Please switch off your mobile phone and refrain from taking photographs inside the temple. தயவு செய்து மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்யவும். கோயிலுக்குள் புகைப்படம் எடுப்பதை தவிர்க்கவும். Please switch off your mobile phone and refrain from taking photographs inside the temple. தயவு செய்து உங்கள் மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்யவும். கோயிலுக்குள் புகைப்படம் எடுப்பதை தவிர்க்கவும். Please switch off your mobile phone and refrain from taking photographs inside the temple.
Diya.
தயவு மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்யவும்.
தியா, இங்க வந்துரு.
கோயிலுக்குள் புகைப்படம் எடுப்பதை தவிர்க்கவும்.
ஆஃப் பண்ணிடவா? ஆஃப் பண்ணிடவா?
இதை கூரை சேலையோட வருது.
நான் இதை ஸ்டாப்.
பொண்ணு மாப்பிள்ளை வரதெல்லாம் முடிஞ்சா முடியல.
முடி ஸ்டாப் பண்ணுங்க.
Please switch off your mobile phone and refrain from taking photographs.
Inside the temple. தயவு செய்து உங்கள் மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்யவும். கோயிலுக்குள் புகைப்படம் எடுப்பதை தவிர்க்கவும். Please switch off your mobile phone and refrain from taking photographs in the temple.
Manakula Vinayagar temple.
தயவு செய்து உங்கள் மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்யவும். கோயிலுக்குள் புகைப்படம் எடுப்பதை தவிர்க்கவும். Please switch off your mobile phone and refrain from taking photographs inside the temple. தயவு செய்து உங்கள் மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்யவும்.
இது வந்து மணக்குள விநாயகர் கோயில், பாண்டிச்சேரி புகழ்பெற்ற அந்த பிள்ளையார் கோயில்.
கோயிலுக்குள் புகைப்படம் எடுப்பதை தவிர்க்கவும். Switch off your mobile phone and refrain from photographs inside the temple.
இங்கே உள்ள லட்சுமி யானையும் இது ரொம்ப ஃபேமஸ். அதுவும் இப்போ இல்லை.
தயவு செய்து உங்கள் மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்யவும்.
கோயிலில் உள்ள தேர் இழுக்கிறாங்க, சின்ன தேர்.
கோயிலுக்குள் புகைப்படம் எடுப்பதை தவிர்க்கவும்.
Okay.
Please switch off your mobile phone and refrain from taking photographs inside the temple. தயவு செய்து.